பொதுவாக ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை எப்படி ஆற்றுவது, நன்றியுரை எவ்வாறு சொல்வது என்பதை பேச்சு பயிற்சி களம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிகழ்ச்சி அரசியல் மேடையாக இருந்தாலும், பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும், பள்ளி கல்லூரி விழா நிகழ்ச்சியாக இருந்தாலும் நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஒருத்தர் ஆற்றுவார்கள். யாரார் வந்திருக்கிறார்களோ அவர்களை மரியாதை நிமித்தமாக ஒவ்வொருடைய பெயரையும் குறிப்பிட்டு அவர்களே என்று வரவேற்புரையில் அனைவருடைய பெயரையும் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவர்களே என்று சொல்ல வேண்டும். நன்றி உரை என்பது நிகழ்ச்சி முடிந்த பிறகு இறுதியாக சொல்லுகின்றது. நன்றியுரை சொல்லும் பொழுது யார் யார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களுக்கும் என்று சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசியவருடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களுக்கும் அப்படி என்றும், நிகழ்ச்சிக்கு வந்து பார்வையாளராக இருந்த அவர்கள், அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தவர்கள், நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை, ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருடைய பெயரையும் குறிப்பிட்டு அவர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி என்று சொல்ல வேண்டும்.
Thanks for watching.